அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கும் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரம்மா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் ராஜா தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால ராஜாவுக்கு வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாரும் புடவை ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி ஒரு ஜவுளி கடையில இருந்து ம- ஜவுளி எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வர சொல்லியிருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அவங்க வந்து எல்லாம் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கையில அந்த நேரம் பார்த்து அந்த மாயாவும் வாரா. ஏன்னா அந்த மாயா மோசமானவா அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே உனக்கெல்லாம் ஒரு புடவை ஒரு கேடா அப்படின்ட்டு மனசுக்குள்ள வந்து அந்த மாயாவை ரொம்ப வயதுகிட்டு இருக்காங்க. எடு இந்த சாமுண்டீஸ்வரி யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல தாலி கட்டக்கூடிய நேரத்துல அஹ், ராஜா நீ வந்து என் மக கழுத்துல தாலி கட்டு அப்படின்னு தான் அந்த சாமுண்டீஸ்வரி வந்து சொல்ல போறாங்க. அதனாலதான் நம்ம ராஜாவுக்கும் பட்டு வேஷ்டி சட்டை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அது வந்து அந்த சந்திரா வந்து கேக்குறா, அக்கா அவன் வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு வேலைக்காரன், அவனுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் வேட்டி சட்டெல்லாம் எடுக்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல என்னதான் இருந்தாலும் ராஜா நம்ம வீட்லயே ஒரு ஆளு தானே அப்படின்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம ராஜாராஜா வந்து கரெக்டா சொன்னோமா, ராஜா வந்து நம்ம வீட்லயும் ஒரு ஆளுதான், நம்ம குடும்பத்திலயும் ஒரு ஆளுதான் அப்படின்னு சொன்ன உடனே எப்படி எல்லாரும் சாக்காகி நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பரமேஸ்வரி வந்து என் பேத்தி வந்து நான் எடுத்து கொடுக்குற புடவையை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு போன் போட்டு வர சொல்றாங்க. எப்படியாவது இந்த புடவையை கொண்டு என் பேத்திட்ட சேர்த்துரு அப்படின்ட்டு. அப்போ நம்ம மயில் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா புடவை எல்லாம் செலெக்ஷன் பண்ற மாதிரி அந்த புடவை கூட சேர்த்து இதுல வச்சு விட்டுறாரு. அந்த புடவையை வந்து ரேவதிட்ட காட்டி இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அஹ், நம்ம ரேவதியும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம பரமேஸ்வரி நினைச்சதும் நட நடந்து போச்சு. அதே மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரியும் அஹ், எப்படியாவது நம்ம மக கழுத்துல ராஜா தான் தாலி கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்ட்டு பாத்தீங்கன்னா மகேஷும் மாயாவும் ரெண்டு பேரும் உறவும் ரொம்ப மோசமானது அப்படின்ட்டு சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் முன்னாலையும் இவங்களை அசிங்கப்படுத்தணும் ரெண்டு பேரையும் அப்படிங்கறதுக்காண்டி தான் யார்ட்டையும் இன்னும் சொல்லாம வச்சிருக்காங்க. அதாவது அஹ் அந்த மகேஷ் நம்ம தான் மாயா கழுத்துல தாலி கட்ட போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கான். ஆனா கடைசி நேரத்துல அவனுக்கு சரியாவுல ஆப் வைக்க போறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அதாவது பாத்தீங்கன்னா அஹ் நம்ம எல்லா ராசியும் நினைச்ச மாதிரி நம்ம கார்த்திக் தான் ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறாரு. பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.